துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமானது ஒரு பெரிய தொந்தரவை தான் கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதிகப்படியான தொந்தரவுகளை, முடக்கத்தை அவங்களுக்கு கொடுத்துருச்சு. இந்த நிவர்த்தி இனிமேல் இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய கெடுபலன்களை இனிமேல் கொடுக்காது. அவங்களுக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு சின்ன ரிலீஃபுங்கிறது கிடைக்கும். குறிப்பாக வந்து அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல இடமான ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராகு கேதுவும் வந்து நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ இந்த காலகட்டங்கள் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு என்னென்ன நினச்சாங்களோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்கிறது துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த வக்ர நிவர்த்தி அவங்களுக்கு மென்மேலும் ஒரு வளர்ச்சி பாதையில் தான் அவங்கள கொண்டு செல்லும். அவங்க எப்பயுமே வந்து அவங்க துளாராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிறது மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நான் கொடுத்துருக்க அந்த ஆஞ்சநேயர் மூல மந்திரத்தை சொல்லி வந்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸில் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் தவறாமல் தினம் ஒன்பது முறை சொல்லி வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியையும் லாபத்தையும் நீங்கள் அடையலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா முடக்கம் வரக்கூடிய நேரம் வயிற்றுக்கு கீழே உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்கும். உங்களுக்கு குரு பயிற்சியும் அவ்வளோ சாதகமாக இல்லை. இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுமையான இந்த முடக்கு சனிங்கிறது விலகிரும். இனிமேல் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் யோகத்தையும் அது கொடுக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அது போதுமானது. பொதுவாகவே விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு நினச்சிங்க. இந்த வக்ரமானது திரும்ப வந்து உங்களை ஒரு ஆட்டை ஆட்டி வச்சிருச்சு. அது எதனால் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாதுங்கிறக்காக ஒரு காட்டு காட்டியிருக்காரு. ஸோ அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எதெல்லாம் நம்ம பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் சரி செய்ய பாருங்கள். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய முடக்கு சனி ஆக போகிறாரு. அதே நேரம் அவர் குரு வீட்டுக்கு போகிறனால நீங்கள் தைரியமாக வீடு கட்டுறது, இடம் மாற்றிக்கிறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க. வாகன மாற்றம், தொழிலில் வந்து ஒரு பெரிய இடமாற்றத்தை சந்திக்காது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் சுகமும் உங்களை தேடி வந்துடும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து குரு பகவானை வழிபடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் அது விலகி போயிடும்.
மகர ராசி உங்களுக்கு ஏழரை சனியில் திரும்ப ஜென்ம சனி ஆரம்பிச்சிருச்சு. சில நன்மைகள் நடந்திருந்தாலும் அது வந்து உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொல்லைகளை தான் கொடுத்துருக்கும். ஆனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய அந்த மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. போக்குவரத்தில் கவனமாக இருங்க, பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. எந்த முடிவாக இருந்தாலும் மார்ச் மேலே தான் நான் முடிவெடுப்பேன்னு சொல்லிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி விலகிரும். அடுத்ததாக குருபலம் கிடைக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இருக்கும். அதனால் இப்போ இருக்க காலங்கள் உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. ஏன்னா குரு பலமும் இல்லை, குரு வக்கரமாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டங்களில் யாராவது ஒருத்தங்களுக்கு கர்மம் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும், அல்லது நீங்கள் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகாமல் சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக பொறுமையாக நிதானமாக இருங்க. உங்களுக்கு ஏழரை சனி விலகட்டும், எல்லாமே நல்லபடி இருக்கும். ஏதாவது நேர்த்தி கடன் வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிக்கோங்க. ஆஞ்சநேயர் மந்திரம், விநாயகர் மந்திரம் இதெல்லாம் சொல்லி வாங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மச்சனியில் வக்கரமானார். அதனால் ஜென்மச்சனியோட பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் இப்போ ஜென்மச்சனியை கடக்கணும். அப்போ மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் பொறுமை நிதானத்தோடு இருங்க. குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் செவ்வாய் பார்வை இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே ஏழரை சனி ஏழரை சனியில் ஜென்மச்சனி விலகி உங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை அவர் வழிகாட்டுவார். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலங்கிறது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் இருக்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி முடிய போகுது, ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆக போகுது. எப்பயுமே ஏழரை சனியில் எது எப்போ நடக்கும்னே தெரியாது, கெட்டது எப்போ வரும்னு தெரியாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக நிதானத்தோட யாராக இருந்தாலும் பெருசாக அலட்டிக்காமல் நடக்கிறது நடக்கட்டும்னு தைரியமாக செயல்படுங்க. உங்களுக்கு ஜென்மச்சனி பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுத்து பெரிய நம்பிக்கையும் எதிர்காலத்தை பெரிய அளவில் மாற்றக்கூடியதாக இருக்கும். மீன ராசிக்காரங்க தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கங்க. யாராவது பெரியவங்களுக்கு, கைகால் வழங்காதவங்களுக்கு ஏதாவது துணிமணி, உணவு இது மாதிரியெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. விநாயகரும் ஆஞ்சநேயரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குலதெய்வத்துக்கு வேண்டுதலை வச்சு நிறைவேற்றுங்க. நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் ஜெயமாகும். எல்லாமே வெற்றியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும்.